ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஈவினிங் டைம்ஸில் ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சாட் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காயான மாங்காவாக எடுத்திருக்கேன். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான பொருள் இதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொரி. ஸோ வந்து இது ரெண்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து இந்த ரெசிபியை வச்சு நல்லா டைம் பாஸ் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த மாங்காவை நம்ம நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாங்காய் கூடவே நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம், மல்லித்தழை, அதுக்கப்புறமா ஒரு கேரட்டை பார்த்தீங்கன்னா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கிளறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம பொரியாக ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையோட பொரியாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்ககிட்ட வேர்க்கடலை இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக மிக்சரும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூட துருவன கேரட்டை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை, கூடவே நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்குன தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற மாங்காய். மாங்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. மாங்காய் இந்த ரெசிபி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லி தோணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ மாங்காவை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அந்த மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணியிருக்க அந்த எல்லா ஐட்டம்ஸுமே வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான கட்டா ஆம்பேல் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.